அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னத கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக யோகிகள், ரிஷிகள், மகான்கள் ஏதோ சர்வசாதாரணமாக அந்த நிலையை பெற்றுவிட்டார்கள் என்று நாம் கருதி இருக்கிறோம். அப்படி ஒன்றும் எளிதாக எந்த ஒரு யோகியும் பெரிய நிலையை பெற்றுவிடவில்லை. அதை அடைவதற்கு அவர்கள் மிகவும் துன்புற்றிருக்கிறார்கள், அலைந்து திரிந்திருக்கிறார்கள், ஆராய்ந்திருக்கிறார்கள், தங்களுக்குள்ளே தேடியிருக்கிறார்கள், புறத்திலேயும் தேடியிருக்கிறார்கள். அப்படி தேடி தேடி பார்த்து அலைந்து அலைந்து ஆராய்ந்து ஆராய்ந்து தங்களை உயர்த்தி கொண்டதாகவே அனைத்து சித்தர்களும் குறிப்பிடுகிறார்கள். அதுபோன்ற தன்னுடைய அனுபவத்தை திருமூலநாயனாரும் இங்கே பதிவு செய்கிறார். அறநெறி ஆவது அறிந்தேனும் நானும் சிவநெறி தேடி திரிந்த அந்நாளும் உரநெறி உள்ள கடல் கடந்து ஏறும் தரநெறி நின்ற தனிச்சுடர் தானே. எம்பெருமான் ஈசனை தேடி நான் அந்த நாளிலே மிகவும் அலைந்து திரிந்தேன். கொஞ்ச நெஞ்சமல்ல, எண்ணற்ற துன்பங்களை கடந்து அலைந்து திரிந்திருக்கிறேன். காடு மலைகளிலே அலைந்தேன், ஆலயங்கள் ஆலயங்களாக சென்றலைந்தேன். ஞானியர் மகான்கள் இருந்த இடங்களை நோக்கி சென்று அவர்களிடத்திலே பலவிதமாக அளவலாவி அவர்களிடமிருந்து கருத்துக்களை பெற்று அதிலும் முழுமையான நிறைவு கிடைக்காமல் எனக்குள்ளே தேடி தேடி பார்த்து உரம் கொண்ட நெஞ்சத்தின் காரணமாக இந்த உன்னதத்தை பெற்றேன். என் மக்களே, இனி வரும் சந்ததிகளே, யோகம் என்பது ஏதோ சர்வசாதாரணமாக நிகழ்ந்துவிடக்கூடிய ஒரு காரியம் என்று கருதி விடாதீர்கள். நமக்குள்ளே இருக்கின்ற சீவனை உணர்வது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. காரணம், சீவன் என்பது சலித்து சீவசக்தியாகிய வாயு என்று வந்தபோது அதுவே மாயை என்பதாக மாறி புலன்கள் வழியாக சலித்து இந்த உலகம் உண்மை என்று நம்மை நம்ப வைத்திருக்கிறது. இந்த நம்பிக்கை என்பதை அத்துணை சுலபத்திலே உடைத்தெறிந்து ஞானத்தை நோக்கி நாம் பயணித்து விட முடியாது. அதற்கு நீண்ட நெடிய காலமாகும். காரணம், உள்ள கடல் என்பது மிக மிக பெரியது. உள்ளத்தை கடலுக்கு ஒப்பிட்டு இங்கே திருமூலர் சொல்லுவதற்கு காரணம், நாம் கடலை பார்த்திருக்கிறோம். கடற்கரையிலே நின்று பார்த்தபோது கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் தண்ணீர் பிரவாகம், அதற்கு அப்பாலும் என்ன இருக்கிறது என்று எண்ணி பார்த்து ஆழ்ந்த பெருமூச்சு விடுகிறோம். அதிலும் சிலர் மரக்கலத்திலே, படகிலே, தோணியிலே ஏறி பயணித்து கடலின் அக்கறையை கண்டுபிடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். சிலர் அந்த கரைக்கு சென்ற போது வேறு ஒரு நிலப்பரப்பு, அங்கு வேறு பல குடிகள் இருப்பதை காண்கிறார்கள். சிலரோ பாதி வழி சென்ற பிறகு ஐயோ இது துன்பம், இதை கடக்க முடியாது என்று சொல்லி கடலுக்கே திரும்பி வந்து விடுவதும் உண்டு. தான் எங்கிருந்து கிளம்பினார்களோ அந்த கரைக்கே மீண்டும் வந்து விடுவதும் வாடிக்கை. துன்பங்கள் நிறைந்தது, நீண்ட நெடிய பயணம் செல்ல வேண்டியது, ஆபத்துக்கள் நிறைந்தது. அது எது? அது சமுத்திரம், அதாவது கடல். அந்த சமுத்திரத்தை காட்டிலும் மிகப்பெரிய துன்பத்தை தரக்கூடியது உள்ளக்கடல். உள்ளம் என்பது மனதின் புத்தி மற்றும் அகங்காரத்தை குறிக்கக்கூடியதாகிறது. அது ஆழ்ந்த எண்ணங்களை கிளப்பியபடியாகவே இருக்கிறது. கடலிலே அலைகள் ஓயாமல் இருப்பதைப் போல மனதிலே எண்ணங்கள் ஓயாமல் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த கடலை கடந்து மனம் உறுதிபட எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கு அத்துணை பெரிய துன்பங்களை சந்தித்துத்தான் நான் இந்த நிலையை பெற்றிருக்கிறேன். அது காரணமாக எனது ஜீவனை, ஜீவச்சுடரை, சிவச்சுடரை நான் தரிசித்தேன் என்று திருமூலநாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். தேர்ந்த அரணை அடைந்த சிவநெறி பேர்ந்து அவர் உன்னி பெயர்ந்த பெருவழி ஆர்ந்து அவர் அண்டத்து புக்க அருள் நெறி பேர்ந்து புனைந்து புணர்நெறி ஆமே. புணர்தல் என்பது சேர்தல் என்றாகும். வெறுமனே கரங்களால் ஒருவரை ஒருவர் தொட்டிருப்பதற்கும் ஆண் பெண் கலவியிலே இணைந்திருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. புணர்தல் என்றால் ஆழ்ந்த இன்பம் துய்க்கக்கூடிய சேர்க்கை என்று ஆகிறது. எம்பெருமான் ஈசனுடைய நிலையை பற்றி நீண்ட நெடிய ஆய்வுகளை செய்து அறிந்து கொண்டேன். என் தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன்தான் சிவன் என்பதை தெரிந்து கொண்டேன். அத்தோடு என்னுடைய தேடுதல் முடிந்துவிடவில்லை. அவரை அடைவதற்கு அநேக துன்பங்களை சந்தித்தேன். சிவநெறியை கண்டுகொண்டேன். மேலும் உன்னிப்பாக கூர்ந்து பார்த்து பார்த்து அந்த பெருவழியை கண்டுபிடித்தேன். அந்த பெருவழிதான், அந்த ராஜபாட்டை தான் எம்பெருமான் ஈசனுடைய திருமுன்னிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாதை என்பதை தெரிந்து கொள்வதற்கே நான் நீண்ட காலம் பயணிக்க வேண்டியிருந்தது. ஈசனுடைய சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய பாதையை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது? தற்காலத்திலே கைபேசிகளிலே பயன்படுத்தக்கூடிய தேடுபொறிகள் மூலமாக தேடிவிடலாமா?
உலக வரைபடத்தை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய நிறுவனங்களின் உதவியோடு எம்பெருமான் ஈசன் இருக்கும் கைலைக்கு பாதையை கண்டுபிடித்து பயணித்து விடலாமா? இது போன்ற எளிமையான வழிகள் இருக்கின்றனவா? அல்ல. எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கான பாதை நமது தலைக்குள்ளே இருக்கிறது. அது பெரும் பாதையாக இருக்கிறது, பெருவழியாக இருக்கிறது, ராஜபாட்டையாக இருக்கிறது. அந்த ராஜபாட்டையிலே பயணிக்க வேண்டும் என்றால் மிகுந்த பிரயாசையும் பொறுமையும் அவசியம். அண்டம் என்று அழைக்கப்படுவது நம்மை சுற்றி இருக்கும் உலகம் அல்ல. அண்டம் என்பது நம்முடைய தலைதான். நம்முடைய தலைக்கு அண்டம் என்றுதான் பெயர். அண்டத்தின் நடுவிலே எம்பெருமான் ஈசன் வீற்றிருக்கிறார். அவரை சென்று சேருவதற்கு கண்டத்தின் பாதையிலே பயணிக்க வேண்டும். கண்டத்தின் பாதையிலே பயணித்தவர்தான் அண்டத்தின் உள்ளே ஈசனை தரிசிக்க முடியும். இதை சரியாக புரிந்து கொள்வதற்கு இரண்டாக பிரிந்திருக்கும் சூரியனையும் சந்திரனையும் ஒன்றாக இணைத்து இரு கலைகளையும் ஓர்கலையாக மாற்றி புருவ மத்தியத்திலே புணர்ச்சி செய்ய வேண்டும், சம்யோகம் செய்ய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே சுழுமுனை கதவம் திறந்து இந்த பெருவழி, ஈசனை சென்று சேர்வதற்கான பெருவழி என்கிற ராஜபாட்டை நமக்கு தெரிய வரும். ஈறு மனத்தை இரண்டு அற வீசுமின், ஊறும் சகாரத்தை ஓதுமின், ஓதியே வாரும் அறநெறி மன்னியே முன்னி அத்து ஊறும் சுடர் ஒளி தோன்றலும் ஆமே. சுடர் ஒளியை எப்படி காண்பது? இரண்டு தன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி வெட்டி வீசுங்கள். முதலிலே மனத்தை ஒடுக்க பழகுங்கள். மனதின் இரண்டு நிலைகளை நிறுத்துங்கள். அது என்ன மனதின் இரண்டு நிலைகள்? அகங்காரம், புத்தி என்கிற இரண்டாக வெளியிலே சலிக்கக்கூடிய மனம் ஒன்று. மனம் சித்தம் என்று உள்ளிலே சஞ்சரிக்கக்கூடிய மனம் ஒன்று. இப்படி இரண்டு பட்டு இரண்டு கூறுகளாக இருக்கக்கூடிய மனதை, அதன் வேகத்தை, அதன் போக்கை தடுத்து நிறுத்தி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கையும் ஒன்றாக இணைத்து மனம் என்கிற ஒன்றாக மாற்றி புருவமத்தியத்திலே ஒடுக்கும் போது மனம் என்கிற நிலை மாறி அது ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறும். அப்படி மாறுவதற்கு சகாரத்தை ஓத வேண்டும். சகாரம் என்றால் என்ன? ச என்கிற எழுத்து அதனுடைய தொடர் வடிவமாக இருக்கக்கூடிய சி என்கிற நெருப்பு. ச ச சி, இந்த இ சி என்பது நெருப்பை குறிக்கிறது. அந்த நெருப்பு தத்துவத்தை பக்குவமாக தலைக்குள்ளே மூட்டி பழக வேண்டும். எம்பெருமான் ஈசனை சென்று சேர்வதற்கு இதுதான் வழி.
உங்கள் மனத்தை புருவ மத்தியத்திலே நிலைநிறுத்தி எண்ணங்கள் உருவாவதை தடுத்து நிறுத்தி சிந்தனையை புருவ மத்தியத்திலே நிறுத்தும் போது உள்ளிலே ஒரு மெல்லிய சுடர் தோன்றும். அந்த சுடர் அணைந்து விடாதபடியாக மெல்ல மெல்ல ஊதி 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 அதை பெருஞ்சுடராக மாற்ற வேண்டும். வேகமாக ஊதினால் சுடர் அணைந்து போகும். மெதுவாக ஊதினால் அந்த சுடர் கனன்று எழும்பாது. பக்குவமாக ஊத வேண்டும். ஊத்தறிந்து ஊதுவார் தமக்கு உள்ளொளி பெருகி காணும் என்றே முன்னோர்கள் சொன்னார்கள். ஊதுவதை திறனறிந்து இடமறிந்து முறையாக பக்குவமாக ஊத வேண்டும். இந்த பக்குவத்தை எப்படி ஊதுவது என்பதை முறைப்படி உருமுகமாக தீட்சை பெற்று மட்டுமே அறிய முடியும். மனம் போன போக்கிலே எதையாவது செய்ய போய் அது ஊறு உருவாக்கிவிடும், மூளை கலங்கிவிடும், பித்தம் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே குருமார்கள் உதவி இல்லாமல் இந்த பயிற்சியை மேற்கொள்ளக்கூடாது என்பதையும் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். மினற்குறியாளனை வேதியர் வேதத்து அனல் குறியாளனை ஆதிப்பிரான் தன்னை நினைக்குறியாளனை ஞானக் கொழுந்தின் நயக்குறி காணில் அரன் நெறி ஆமே. மினற்குறி மின்னல் பிரகாசம். யோக பயிற்சியின் போது உருவமத்தியத்திலே தோன்றி மறையக்கூடிய ஒரு மெல்லிய பிரகாசம். இந்த பிரகாசத்தை மினற்குறி என்று திருமூலர் குறிப்பிடுவதன் காரணம் யாதென்றால், தொடர்ந்து யோக பயிற்சி செய்யக்கூடிய ஒரு யோக சாதகன் புருவ மத்தியத்திலே திடீரென்று ஒரு பிரகாசம் தோன்றி மறைவதை உணர்வார். சில வினாடிகள் மாத்திரமே வந்து மறைந்த அந்த மின்னல் கீற்று தன்னுடைய ஜீவ பிரகாசம் என்பதை புரிந்து கொள்கிறான். அதை பார்த்து அடடா, அது இன்னும் நீடித்திருக்கவில்லையே என்று திரும்ப திரும்ப தேடிக்கொண்டே இருக்கிறான். அவ்வப்போது மின்னி மின்னி மறையக்கூடிய ஒரு பிரகாசமாகவே ஜீவனின் பிரகாசம் என்பது யோகியின் ஆரம்ப நிலையிலே தென்படுகிறது. அதன் பிறகு புருவ மத்திய கதவம் திறந்து உள்ளே பயணிக்கும் போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்கிற நிலைகளை கடந்து அநாகதத்திற்கு போகும்போது முழுமையான பிரகாசம், மின்னல் என்பது மாறி நிலைத்த பிரகாசம் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். அதை உணர்ந்து கொள்வதற்கு நீண்ட நெடிய பயணம் தேவையாகிறது. பொறுமையும் அவசியம் தேவையாகிறது. குருமார்களின் உதவியும் தேவையாகிறது. அனல் குறியாளனாக ஆதிப்புரான் இருக்கிறார். இங்கே மின்னல், அனல், நெருப்பு, சுடர் என்றெல்லாம் ஜீவனை திருமூலநாயனார் சுட்டுகிறார். காரணம், ஜீவன் என்பது நெருப்பு தத்துவமாக இருக்கிறது. அந்த நெருப்பு தத்துவமும் கண்ணால் காண முடியாத, தொட்டு உணர முடியாத, எவராலும் கண்டறிய முடியாத, அறுத்து ஆராய்தல் என்கிற முறையிலே கண்டுபிடிக்க முடியாததாக நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கிறது. ஆறடி கொண்ட மனித உடலிலே தொன்னூற்றி எட்டு புள்ளி மூன்று டிகிரி பாரன்ஹீட் என்கிற வெப்ப அளவிலே ஜீவன் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது கூடாமலும் குறையாமலும் அதை கட்டுப்படுத்த சக்தி தத்துவம் என்கிற நீர் தத்துவம் செயல்படுகிறது. கூடினாலும் குறைந்தாலும் துன்பத்தை தரும். வழி, அழல், ஐயம் என்கிற நிலையிலே மூன்றாக இந்த தத்துவம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஞான நிலையை உணர்பவர்களுக்கு தெளிவாக விளங்கிவிடும், மற்றவர்களுக்கு விளங்காது. இந்த குறியை கண்டுபிடிக்க புருவ மத்தியத்திலே இடைவிடாது தொடர்ந்து ஊத வேண்டும். அப்போது நயமாக இந்த ஜோதி மின்னல் குறி என்பது நமக்கு தென்படும். இதுதான் அரணை சென்று சேருவதற்கான வழி. அது காரணமாகவே இதை அறநெறி என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அறநெறி, அறநெறி. தலைக்குள்ளே இருக்கும் ஜீவனை எப்படி பக்குவமாக சென்று சேருவது என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வழிகாட்டு நெறிமுறை. அந்த நெறிமுறைக்குத்தான் அறநெறி என்று பெயர். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.